Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C group two and group ஃபோர்க்கான two thousand twenty five test series பற்றி பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட் சீரிஸ் நாற்பது நாள் வந்து நடக்க போகுது. ஸோ நாற்பது நாளுக்குள்ளே அந்த போர்ஷன்ஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி இந்த டெஸ்ட் சீரிஸ் இருக்கும். இதை ஒரு ஷெட்யூலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நோட்டை எடுத்துகிட்டு இதில் இருக்கக்கூடிய நம்ம டெஸ்ட்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த டெஸ்ட்டில் என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுட்டு அந்தந்த லெசன்ஸை அன்னன்னைக்கு கவர் பண்ணணும். இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டுட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா அந்த நாற்பது நாளுக்குள்ளே இந்தந்த போர்ஷன்ஸ்லாம் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஷெட்யூல் போடுறது தெளிவாக போட்டால் தான் நம்மளால் போர்ஷன்ஸ் வந்து ஈஸியாக கவர் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, பாலிட்டி எல்லாமே நல்லா படிச்சிருப்பாங்க. சிலர் எக்கனாமிக்ஸை விட்டுருப்பாங்க, சிலர் சயின்ஸ் கஷ்டமாக இருக்குன்னு விட்டுருப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கஷ்டமாக இருக்குன்னு விட்டுருப்பாங்க. அப்போ பாருங்களேன், சயின்ஸில் ஒரு அஞ்சு கொஷின் வந்தால் கூட, எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு பத்து கொஷின் வந்தால் கூட, ஏன்னா இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணி யூனிட் நைன் எல்லாமே மெங்கல் பண்ணியிருக்காங்க. பழசில் ஒரு அஞ்சு கொஷின் வருதுன்னே வச்சுக்கோங்களேன், பத்து கொஷின் வந்துருமா? கரண்ட் அஃபேர்ஸில் பத்து கொஷின். ஸோ இதுலேயே உங்களுக்கு இருபது கொஷின் போயிடுது. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகுது, போஸ்டிங்குரிய வாய்ப்பு குறைவாகுது. அதுதான் ரீசன். எல்லா யூனிட்டையுமே நம்ம படிச்சிடணும். கஷ்டமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். எல்லா யூனிட்டையும் அட்லீஸ்ட் ஒன்ஸ் ஆச்சு என்ன பண்ணிடணும், தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது என்ன டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றத பார்க்கலாம். பொது தமிழுக்கான டெஸ்ட் சீரிஸ். பொது தமிழ் நாற்பது நாளில் முடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரியான டெஸ்ட் சீரிஸ் தான் இது. வாங்க பார்க்கலாம். இன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய் அப்படின்ற திருவள்ளுவருடைய திருக்குறளின்படி நம்ம வந்து தொடங்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். மார்ச் மாதம் ஆறாம் தேதி வந்து பேட்ச் ஆனது உங்களுக்கு துவங்க இருக்கிறது. ஸோ பேட்ச் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மார்ச் மாதம் ஆறாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை உங்களுக்கு வந்து இந்த பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. தேர்வு நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா சாயந்தரம் ஒன்பது மணிக்கு தேர்வு நடக்கும். டெய்லி டெஸ்ட் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் முழு மாதிரி தேர்வு, அதாவது ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே வந்து இந்த பேட்சில் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு one to one with interaction with mentor, அதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மென்டாருடைய ரெண்டு நம்பர் கீழே கொடுத்துருப்போம். அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வாய்ஸ் மெசேஜாவோ அல்லது டெக்ஸ்ட்டாவோ வந்து நீங்கள் கேட்கலாம். ஏன் மேம் கால் பண்ணக்கூடாதா அப்படின்னா தாராளமாக கால் பண்ணலாம். பட் அவங்க ஒர்க்கில் இருக்கும் சமயத்தில் கால் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப் மூலமாக ரிப்ளை பண்ணலாம். ஏன்னா வாட்ஸ்அப்பில் அழகாக ஒவ்வொருத்தருக்காக பார்த்து பார்த்து ஈஸியாக ரிப்ளை பண்ணிடுவாங்க. யாருக்கும் ரிப்ளை பண்ணாமல் விடுறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா கால் ஒவ்வொருத்தருக்கும் பண்ணும்போது ரொம்ப வந்து டிலே ஆகும் டைமுக்கு. அதுக்காக தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜாவோ அல்லது வாய்ஸ் மெசேஜாவோ அனுப்புனா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கண்டிப்பாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். இந்த தேர்வில் கலந்து கொள்கிற எல்லாருக்குமே பிடிஎஃப் வடிவில் தான் வந்து உங்களுக்கு வினாத்தாள் கொடுக்கப்படும். அதுக்கு கீழேயே வந்து வினா வினாத்தாள் கீழே உங்களுக்கு விடைத்தாளும் சேர்க்கப்பட்டிருக்கும். பக்கத்தில் ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட் கொஷினுக்கு பியா பின்றதுக்கு ரவுண்ட் பண்ணிடணும். அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் அங்கே போய் ஓஎம்ஆர் ஷீட்டில் எந்த ஒரு மிஸ்டேக்ஸும் வராமல் இருக்கும். அப்போ ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் குறையிறது ஈஸியாக டிலே ஆகும், அதாவது குறையும், சாரி ரொம்ப என்ன ஆகும், அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். அப்போ இந்த மாதிரி முறையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் ஓஎம்ஆர் ஷீட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து எழுத பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கடைசி அஞ்சு வருடங்களுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட கொஷின் பேங்க் கொடுத்துருவோம். அதுலேருந்து டெய்லி ஒரு பத்து கொஷின் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து கொஷின் கேட்கும்போது ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ப்ளஸ் அது இல்லாமல் பொது தமிழ்லேருந்து வெளியிடக்கூடிய கவர்மெண்ட் மெட்டீரியல், பொது தமிழ் மட்டும் இல்லாமல் எல்லா யூனிட்டுக்குமே வந்து கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க.
அது எல்லாமே இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வழங்குவோம். ஸோ அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸுமே அப்பப்போ நீங்கள் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டெஸ்ட் பேட்சோடைய அந்த ஷெட்யூல் பார்க்கலாம். ஆறாம் தேதி ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் முதல் பருவம், அதாவது இந்த டெஸ்ட் சீரிஸ் ஃபுல்லாகவே ஓல்டு புக்கு தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நிறைய பேர் நியூ புக் படிச்சிருப்பீங்க. ஓல்டு புக்கிலேருந்து இப்போ பத்துலேருந்து பதினஞ்சு கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஷின் போனாலே என்ன ஆயிடுது, நமக்கு அந்த போஸ்டிங்க்கான வாய்ப்புன்றது அந்த இடத்துல குறையுது. ஸோ பழைய புக்கு சுத்தமாக நான் படிக்கவே இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணுங்கள், இதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஈஸியாக படிச்சிடலாம். புது புக்கே அவ்வளோ கண்டென்ட் இருக்குது, அவ்வளோ படிச்சிட்டோம். ஆனால் புது புக்கை கம்பேர் பண்ணும்போது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்துலாம் பழைய புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிச்சிடலாம். அந்தளவுக்கு தான் இருக்கும் கண்டென்ட். ஏன்னா புது புக்லேயே நீங்கள் பாதி கண்டென்ட் அவங்கள பற்றி படிச்சிருப்பீங்க. அந்த புலவர்கள்லாம் அங்கே படிக்கும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பழைய தமிழ் புக்கை நம்ம கவர் பண்ணணும், அதை விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு எய்ம்க்கான க டெஸ்ட் பேட்ச் தான் இது. ஓகேங்களா? கண்டென்ட்டை தெளிவாக கவர் பண்ணிக்கோங்க. ஏழாம் தேதி ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் இரண்டாம் பருவம் தேர்வு. எட்டாம் தேதி ஆறாம் வகுப்பு த பழைய தமிழ் மூன்றாம் பருவம் தேர்வு. பத்தாம் தேதி ஆறாம் வகுப்பு தமிழ் பழைய தமிழில் ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்கும். பதினொன்றாம் தேதி செவன்த் தமிழில் முதல் பருவம், அதாவது ஃபஸ்ட் டேர்ம். ஓகேங்களா? ஸோ செவன்த் பழைய தமிழ் முதல் பருவம். பன்னிரெண்டாம் தேதி ஏழாம் வகுப்பு பழைய தமிழில் இரண்டாம் பருவம். பதிமூன்றாம் தேதி ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் மூன்றாம் பருவம். அடுத்த ரெண்டு நாள் உங்களுக்கு கேப் இருக்கும். பதினாலாம் தேதி ஃபுல்லாக இருக்கும். பதினஞ்சாம் தேதி ஃபுல்லாக நைட்டு தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ ரெண்டு நாள் கேப் விட்டு ஏழாம் வகுப்பு பழைய தமிழ் ஃபுல் டெஸ்ட்டு உங்களுக்கு நடைபெறும். பதினாறாம் தேதி எயித்து பழைய தமிழ் ஒன்றாம் இயல், ரெண்டாம் இயல், மூன்றாம் இயல், மூன்று இயல்களும் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். பதினேழாம் தேதி எயித்து பழைய தமிழில் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய இதழ்கள் ஆகிய இயல்கள் வந்து தேர்வு நடைபெறும். பதினெட்டாம் தேதி எயித்து பழைய தமிழ் செவன்த்து, எயித்து, நைன்த்து இயல் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இருபதாம் தேதி எயித்து பழைய தமிழ் வந்து ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு நடக்கும். இருபத்தி ஒன்றாம் தேதி நைன்த்து பழைய தமிழ் ஒன்றாம் இயல், இரண்டாம் இயல், மூன்றாம் இயல்கள் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். இருபத்தி இரண்டாம் தேதி நைன்த்து பழைய தமிழ் ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து இயல் வந்து தேர்வு நடைபெறும். இருபத்தி மூன்றாம் தேதி நைன்த்து பழைய தமிழ் செவன்த்து, எயித்து, நைன்த்து இயல்கள் தேர்வு நடைபெறும். இருபத்தி ஐந்தாம் தேதி நைன்த்து பழைய தமிழ் வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நடக்கும். இருபத்தி ஆறாம் தேதி டென்த்து பழைய தமிழ் ஒன்றாவது இயல், இரண்டாவது இயல், மூன்றாவது இயல்கள் தேர்வு நடைபெறும். இருபத்தி ஏழாம் தேதி டென்த்து பழைய தமிழ் நான்கு, ஐந்து, ஆறாவது இயல் தேர்வு நடைபெறும். இருபத்தி எட்டாம் தேதி வந்து டென்த்து பழைய தமிழ் செவன்த்து, எயித்து, நைன்த்து இயல்கள் தேர்வு நடைபெறும். முப்பதாம் தேதி டென்த்து பழைய தமிழ் முழுவதும் வந்து உங்களுக்கு தேர்வு நடைபெறும். அடுத்தது ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி பதினொன்றாம் வகுப்பு பழைய தமிழ் முழுவதும் தேர்வு நடைபெறும். இதில் சிலபஸில் கவர் ஆகக்கூடிய டாபிக்ஸ் மட்டும் படிப்பீங்க. அடுத்து உங்களுக்கு மூணு நாள் கேப் விட்டு ச லெவன்த்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தமிழ் புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கும். ஸோ சிறப்பு தமிழ்லேருந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கொஷின்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ சிறப்பு தமிழையும் தெளிவாக கவர் பண்ணணும், அதுக்காக தான் இந்த இது. அடுத்து எட்டாம் தேதி மூன்று நாள் கேப் விட்டு டுவெல்த்து பழைய தமிழ் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அடுத்த மூன்று நாள் கேப் விட்டு பதினொன்றாம் தேதி டுவெல்த்து சிறப்பு தமிழ் தேர்வு இருக்கும். அப்படி கவர் பண்ணும்போது உங்களுக்கு இண்டிவிஜுவல் புக்கையும் கவர் பண்ணிடுவீங்க, சிறப்பு தமிழையும் கவர் பண்ணிடுவீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரும் நம்ம இதில் கொடுத்துருவோம், அதையும் நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. கவர்மெண்ட் மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம், அதையும் நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ இது முழுவதுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகுது.
அடுத்த மூணு நாள் கேப் விட்டு பதினாலாம் தேதி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய தமிழ் ஃபுல் டெஸ்ட் ஒன்று, அடுத்து பதினஞ்சாம் தேதி ஃபுல் டெஸ்ட்டு டூ. இதோட உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த பேட்ச் எதுக்காக அப்படின்னா ஓல்டு தமிழ் சுத்தமாக நான் படிக்கவே இல்லை அப்படின்றவங்க ஓல்டு தமிழ் ஃபுல்லாக வந்து ஈஸியாக கவர் பண்ணிடணும் அப்படின்றதுக்கான மெயின் டெஸ்ட் பேட்ச் தான் இது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் இது வந்து ஒரு ஷெடியூலாக நீங்கள் போட்டு இந்தந்த நாள் என்னென்ன கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூலாக போட்டுக்கோங்க. இன்னொன்று, இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து படிச்சிருவீங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு மூணு ஏழுன்னு சொல்கிறோமா, சிக்ஸில் ஃபஸ்ட்டு மூணு ஏழு கவர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது நம்ம தெளிவாக படிச்சிருக்கோமா அப்படின்றது ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்போ இந்த டெஸ்ட் பேட்சில் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நாங்கள் வந்து ஐம்பது ஐம்பது கேள்விகள் கொடுக்க போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் நான் ஜாயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து அடியில் பார்க்கலாம். பேமெண்ட் டீட்டெயில்ஸ், இதுக்கான ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் நைன்ட்டி நைன். ஏற்கனவே நம்மளோடதில் வந்து ஆல்ரெடி வந்து டெஸ்ட் பேட்சில் இருக்கேன், தமிழ் டெஸ்ட் பேட்ச், அதுக்கப்புறம் பாலிட்டி, இந்த மாதிரி நம்ம சயின்ஸு, நிறைய டெஸ்ட் பேட்சஸ் வந்து மேக்ஸு இந்த மாதிரி போட்டிருப்போம். அந்த டெஸ்ட் பேட்சஸில் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து one forty nine, fifty rupees வந்து உங்களுக்கு குறைச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு ஃபீஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி நைன். இப்போ தான் புதுசாக ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா அவங்களுக்கு ஃபீஸ் வந்து ஒன் நைன்ட்டி நைன். ஸோ வந்து இதை பே பண்ணிவிட்டு நம்மளோடதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஒன் நைன்ட்டி நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பேட்சில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நம்மளுக்கு லெஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த பேட்சில் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் மூலமாக, அதாவது ஃபோன்பே ஆர் ஜிபே இந்த ரெண்டு மூலமாக வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணணும். அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று இந்த எண்களுக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பே பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று இருபத்தி நான்கு தொண்ணூறு அறுபத்தி மூன்று இந்த எண்ணுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பி ஓல்டு தமிழ் அப்படின்னு அனுப்புனா நாங்கள் வந்து அந்த பேட்சில் உங்களுக்கு ஜாயின் பண்ணிடுவோம். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ இந்த இரண்டு எண்களுக்கோ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு ஓல்டு தமிழ் ஃபுல்லாக கவர் பண்ணக்கூடியது. ஏன்னா இதுவே உங்களுக்கு ஏப்ரல் மாதம் தான் முடியும். உங்களுக்கான எக்ஸாம் ஜூலை மாதத்தில் இருக்க போது. ஸோ ஏப்ரலில் முடியும் போது மே ஜூன் திருப்பி ஒரு டைம் நல்லா ரீகால் பண்ணிட்டு ஜூலையில் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி. இன்னும் டிலே பண்ணிங்கன்னா ஓல்டு தமிழ் படிக்க முடியாமல் சூழ்நிலை கொஞ்சம் வந்து லேட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல எஃபோர்ட் போட்டு படிக்க ஆரம்பிங்க. தேர்வுக்கு குறைவான நாட்களே உள்ளது. இந்த வீடியோவில் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸ்லேயோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க, ஓல்டு தமிழ் கவர் பண்ணாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் போயிட்டு இருக்குது, அதில் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.